திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் கொட்டித்தீர்த்த கனமழையால் அரசு மருத்துவமனை மற்றும் சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம் வழங்கும் விரிவான தகவல்களை தற்போது கேட்கலாம். மீனாட்சி சுந்தரம், அந்த பகுதியில் பெய்து வரும் மழை நிலவரம் குறித்தும், மழையால் மருத்துவமனையில் மழைநீர் குளம் போல தேங்கி இருக்கிறது, இதனால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கும் இருக்கக்கூடிய பாதிப்பு, மழைநீரை வெளியேற்ற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். கனமழை காரணமாக வாணியம்பாடி அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பிரதான சாலைகளில் தேங்கிய மழை வெள்ளம் நோயாளிகள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் அவதி அடைந்து வந்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில் கடந்த இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பிரதான சாலைகள் மற்றும் வாணியம்பாடி அரசு மருத்துவமனை வளாகம் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை வெள்ளம் தேங்கியுள்ளதால் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் மற்றும் பிரதான சாலைகளில் தேங்கியுள்ள தண்ணீரால் இருசக்கர வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் தேங்கி நிற்கும் மழை வெள்ளத்தால் பயணிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இதையடுத்து சிஎல் சாலை வழியாக சின்ன பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கும் தரைப்பாலத்தில் மழை வெள்ளம் மூழ்கடித்து செல்வதால் அவ்வழியாக போக்குவரத்து நெரிசல் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மழை கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் இந்த மழையால் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.